Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பிரமாதமாக இருக்கு.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வந்து மீட்டெடுப்போம் பாஜக ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அது சாத்தியமா சார்? அது வந்து ஒரு போர் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கா? இந்த
முதல்ல மீட்டு எடுக்கிறதுன்னு ஒன்று கிடையாதுங்க, தயவுசெய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருங்கிறது ஆல்ரெடி இந்தியாவோட சேர்ந்த பகுதி தான். இது தனியாக மீட்டெடுத்து இந்தியாவோட சேர்க்கறதுலாம் ஒன்றுமே கிடையாது. அது ஆல்ரெடி நம்முடைய பகுதி. நம்முடைய பகுதியை அவன் சுற்றி வளைச்சு அவன் ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் அதை வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்ம சொல்கிறோம். அதனால ஏதோ அது பாகிஸ்தானுக்கு சொந்தமாக இருக்கிற மாதிரி அதை வந்து நாம் மீட்க போகிற மாதிரிலாம் கற்பனை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஒரு அடிப்படை தவிர எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக உங்கள் வாயிலாக சொல்கிறேன், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது இந்தியாவுடன் ஏற்கனவே இருக்கிற பகுதி தான், இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி. அதை அது ஆக்கிரமிச்சிருக்கு. அதனால அந்த காஷ்மீரை மீட்கிறதுங்கிறது நம்ம வேலையே இல்லை. பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பை போக்குவது மட்டும்தான் நம்முடைய வேலை. கரெக்டாக புரிஞ்சுக்கணும்.
இதனால போர் வருமா சார்?
இதுக்கு சொல்கிறேன், போர். இதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் இதற்கான பதிலை நம்முடைய இராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கிறார். ஒரு இன்டர்வியூவில் ஏஎன்ஐ கொடுத்த இன்டர்வியூன்னு நினைக்கிறேன், அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பை ஒழித்து கட்டுவதற்கு இராணுவத்தை அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்காது. அதை அந்த பகுதி மக்களே பார்த்து கொள்வார்கள். அந்த பகுதி மக்களே அவர்களே விரும்பி இந்தியாவுடன் அந்த பகுதி முழுமையாக இணைவதற்கான அத்தனை வேலைகளையும் அவர்களே பார்த்து விடுவார்கள். இராணுவ நடவடிக்கை தேவைப்படாது அப்படின்னு சொன்னார். சொன்னதில் 2வது நாள் 3வது நாள்லேருந்து அங்கே மக்கள் போராட்டம் ஆரம்பம். அங்கே வந்து என்ன அப்படின்னா எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கல. அங்கே இருக்கிற மக்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள். இன்னொன்று, அது ஒரு டிஸ்பியூட்டட் ஏரியா அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரில, பாகிஸ்தானுடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாகிஸ்தானுடைய பகுதியாக காட்டினதே கிடையாது. இப்போ 2019 370 அப்ரகேஷனுக்கு அப்புறம்தான் அவங்க வந்து ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதை பாகிஸ்தானின் ஒருங்கிணைந்த பகுதி போல் காட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னால் அவங்க கான்ஸ்டிடியூஷன்லேயே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாகிஸ்தானின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு இடம்பெற்றது கிடையாது. இப்போ என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற மக்களுடைய கோரிக்கை, எங்களுக்கு மானிய விலையில் கோதுமை வேணும். அதே போல் ரொம்ப நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மின்கட்டணம் உயர்ந்திருக்கு. மின்கட்டணத்துக்கு மேலே மின்கட்டண வரி வேறு ஒன்று போடுறாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து மங்களான்னு ஒரு டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறாங்க, ஹைடல் பவர். தலைக்கு எவ்வளோ வருது அப்படின்னா அந்த உற்பத்தி செலவு 3 ரூபாய் வருது.
3 ரூபாய்னா நீங்கள் 5 ரூபா சார்ஜ் பண்ணலாம், 8 ரூபா சார்ஜ் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 82 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. 3 ரூபா உற்பத்தி செலவு, அதை அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வாழக்கூடிய மக்கள் 82 ரூபா கொடுக்குறாங்க. இந்த 82 ப்ளஸ் டேக்ஸ். இன்னொன்று, கொரோனா தடுப்பூசி காலகட்டத்தில் அந்த பகுதி மக்களுக்கு ஒழுங்காகவே தடுப்பூசி போடலை. அங்கே இருக்கிற ரேஷன் கடைகளுக்கு ஒழுங்காக ரேஷன் பொருட்கள் வராது. அதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது, சட்டிலான ஒரு ரீசன். அதை பொதுவாக யாரும் சொல்கிறதே கிடையாது. என்னென்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கிறவர்களை பெரும்பாலானவர்கள் ஷியா முஸ்லீம்ஸ். இந்த பாகிஸ்தானில் மெயின்லேண்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் சன்னி முஸ்லீம்ஸ். அதனாலேயே அவர்கள் கவனிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இப்போ வந்து கொரோனா டயத்தில் என்ன பண்ணோம்னா, அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டின அந்த பார்டரில் ஃபுல்லாக நாம் வந்து தடுப்பூசி முகாம்கள் அமைச்சு நம்ம கேம்புக்கு வந்து அவங்க தடுப்பூசி போட்டு போயிட்டு இருந்தாங்க. அதே போல் நாம் நிறைய ரேஷன் கடைகளை வந்து அந்த பார்டரில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கடைக்கு வந்துட்டு கோதுமை மாவை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க அத்தனை பேர் என்ன அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் அப்படின்னு. ஆக்கிரமிப்பிலேருந்து வெளியில் வர்றாங்க அப்படின்னாலே இந்தியாவோட இணைகிறார்கள் என்று பொருள். அதனால திரும்பவும் சொல்கிறேன், இது ஆல்ரெடி இந்தியாவோட இணைந்த பகுதி தான். நீங்கள் வந்து இதுக்கு இன்னொரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும். அந்த சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறப்போ எலெக்ஷன் கமிஷன்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போது அதில் வரும் என்னென்னா, ஜம்மு காஷ்மீரில் ஆக்சுவலாக சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகிறது 90 தொகுதிகளுக்கு தான். ஆனாலும் மொத்த தொகுதிகள் இத்தனை, அது 119 ஏதோன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் இத்தனை தொகுதிகளை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு வைத்து கொண்டிருக்கிறதால், அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற காரணத்தால் அந்த தொகுதிகளில் தேர்தல் நடத்த முடியாத சூழ்நிலை இருப்பதால் இந்த 90 தொகுதிகளுக்கு மட்டும் நடத்தப்படுகிறதுன்னு சொல்லி ஒவ்வொரு சட்டப்பேரவை தேர்தலுக்கும் எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். ஸோ ஆல்ரெடி அது நம்மோட இருக்கிற பகுதியை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னால் இருந்த அரசுகள் நினைத்திருந்தால் அந்த ஆக்கிரமிப்பை அடியோடு நீக்கி இருக்க முடியும். மனசு இல்லாமல் இருந்தாங்க, அந்த வேலையை பார்க்கல. 2024 மோடி ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக அது முழுமையாக இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக ஒரு டிக்ளேர் பண்ணப்படும். அது ஆல்ரெடி இருக்கிறதா, அதில் அந்த ஆக்கிரமிப்பை டோட்டலாக நீக்கிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதை பிரதமர் மோடி வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் நோட்டாக தான் சொல்லியிருக்காரு, இது வந்து ஆக்கிரமிப்பை மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து இவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்த மாதிரியான பேச்செல்லாம் பேசுறாரு, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு ஆயுதங்கள்லாம் இருக்கு.
இல்லை, ஏற்கனவே மோடி சொல்லிகிட்டு இருக்க பல விஷயங்களும் சாத்தியம் இல்லை சாத்தியம் இல்லைன்னு தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாமே சாத்தியமாக இருக்குது. 370 சாத்தியமாகலையா?
370 அப்ரகேட் பண்ணுவாங்க, அதை வந்து நீக்குவாங்கன்னு யாராவது கனவுல நினச்சிருப்பாங்களா? தொடர்ந்து bjpயினுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் உங்களுக்கு கொள்கைகளை ஒன்றாகவும் 370 நீக்குவோம் நீக்குவோம் அப்படின்னு இருந்தது. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்லோகன் மாதிரி இவ்வளோதான் பேசிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சது. 2019 ஜெயிச்சு வந்தது 370 நீக்கலையா, செய்து காட்டலையா? அதே போல் அயோத்தியில் குழந்தை ராமருக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்படும்னு யாராவது எதிர்பார்த்துருப்பாங்களா? என்னுடைய தந்தை காலம் வரைக்குமே அயோத்தியில் ராமருக்கு கோயில் அமையும்னு எதிர்பார்த்ததே கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க இப்படித்தான், கடைசி வரைக்கும் அந்த தீர்ப்பே வரவிட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் அங்கே கோயிலே அமையாது. ஸோ ராமர் பிறந்த இடத்துல ராமருக்கு ஒரு நாளும் கோயில் வராது. இப்படித்தான் என்னுடைய தந்தை என்னுடைய தாத்தா காலம் வரைக்கும் ஒருத்தர் நினச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னால் 500 ஆண்டு கால இந்துக்களுடைய கனவு நனவாகலையா? அதை மோடி செய்து காட்டலையா? இன்னைக்கு கண்ணுக்கு முன்னால் நிஜம்தானே, கோயில் கட்டப்பட்டிருக்கா இல்லையா? ஸோ அயோத்தியில் கோயில் கட்ட முடியும் என்பது சாத்தியமானால், 370 நீக்கம் என்பது சாத்தியமானால், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அந்த விஷயத்தில் மட்டும் பாகிஸ்தானை அடியோட தூக்கி எறிவது மட்டும் சாத்தியம் இல்லையா? என்றைக்குமே டைரக்ட் வார்ஃபேரில் பாகிஸ்தான் ஒருபோதும் நமக்கு சமமாக இருந்தது கிடையாது. அதுலேயும் இன்றைக்கு அது வறுமையின் கோரப்பிடியில் இருக்குது. அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர் இங்கே எப்படி ஐஏஎஸ்ன்னு இருக்கோ அதே போல் பிஏஎஸ்ன்னு அங்கே உண்டு, பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்னு. அதில் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்க இந்த வருஷத்து பேட்ச் அவங்க மத்தியில் அவங்க பிரைம் மினிஸ்டர் ஷாபாஸ் ஷெரீப் பேசுகிறார். பேசுகிறப்ப சொல்கிறாரு, நம்ம வந்து நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டு அப்படி இருந்தோம், இன்றைக்கு எல்லா நாடுகளிடமும் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறோம், இது கேவலமாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஸோ பிச்சை எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் பாகிஸ்தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களால் இன்வெஸ்டே பண்ண முடியாது. இந்த நேரத்தில் இந்தியா வந்து ஒரு தாக்குதல் தொடுக்குமானால் அவர்களால் தாங்கவே முடியாது.
ஆனா அவங்க கிட்ட பாம் இருக்கு, அட்டாமிக் பாம்லாம் இருக்குன்னு நம்மள பயமுறுத்துறாங்களே சார்.
ஏன் நம்மள்கிட்ட இல்லையா? நம்மள்கிட்ட இல்லையா? நம்மள்கிட்ட இல்லையா? இதுக்குத்தான் யோகி ஆதித்யநாத் ஒரு அருமையான பதில் சொன்னார் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில். என்னென்னா, யோகி ஆதித்யநாத்தை கேட்குறார் அவங்க வந்து கேள்வி, பாகிஸ்தான்கிட்ட ஆட்டம் பாம் இருக்குன்னு சொல்லி மணிசங்கர் ஐயர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கு யோகி சொன்ன பதில், எப்படி இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற ஆட்டம் பாம்லாம் என்ன ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு. நம்மள்கிட்ட இருக்கே, அப்புறம் என்ன?
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.